சேலம் சென்னை எட்டு வழி இந்த திட்டத்தை நாங்கள் ரத்து செய்கின்றோம் என்று சமீபத்திலே சென்னை உயர் தீர்ப்பை நாங்கள் முழுமையிலும் வரவேற்கின்றோம் அதிலும் குறிப்பாக என் பெயரிலே போடப்பட்ட இந்த வழக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை நேரிலே சந்தித்து கருத்துக்கள் கேட்டு கருத்து கூட்டங்கள் பல செய்து அந்த கருத்துக்கள் எல்லாம் மனுக்களாக சென்னை உயர்நீதிமன்றத்திலே என் பேரிலே நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக வழக்கு தொடர்ந்தேன் இன்று சென்னை உயர்நீதிமன்றம் இந்த திட்டத்திற்கு தடை விதித்து இந்த திட்டம் சரியான முறையிலே நடைபெறவில்லை மத்திய அரசு முறையான முறையிலே அனுமதி பெறவில்லை என்று பல காரணங்கள் சொல்லி இந்த திட்டத்தை ரத்து செய்திருக்கிறது இதை நாங்கள் முழுமையிலும் வரவேற்கின்றோம் என்னுடைய நோக்கம் விவசாயத்தை அழை அழித்து எந்த வளர்ச்சி திட்டமும் தேவையில்லை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள் வளர்ச்சி வேண்டும் ஆனால் விவசாயத்தையும் சுற்றுச்சூழலும் அழித்து வளர்ச்சி என்று நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது எங்களுடைய கட்சியின் தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் எட்டு வழி சாலை திட்டத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று வெளியிட்டிருக்கின்றோம் நாங்கள் கூட்டணியில் இருக்கலாம் ஆனால் எங்களுடைய கொள்கைகள் நாங்கள் விட்டு விட்டுக் கொடுக்க மாட்டோம் அடுத்தது உச்ச நீதிமன்றத்திலே நான் கேவியட் போட இருக்கின்றேன் இங்கே அரசு அதை மேல்முறையடி செய்தால் அதற்கும் நான் ஒரு கேவியட் போட்டு அங்கேயும் நாங்கள் எதிர்ப்போம் அது இல்லாமல் அரசாங்க திட்டம் வலியுறுத்தி இந்த திட்டம் தேவையில்லை அதுக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் மத்திய அரசு வாணியம்பாடியிலிருந்து சேலத்துக்கு நான்கு வழி சாலை விரிவாக்கம் செய்ய ஒன் செவன்டி நைன் ஏ நேஷனல் ஹைவேஸிற்கு ஐநூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து வேலைகள் தொடங்கப்பட்டன இதே வழிதான் வாணியம்பாடி திருப்பத்தூர் ஊத்தங்கரை அரூர் பாப்பிரடிப்பட்டி மஞ்சவாடி அயோத்தியப்பட்டினம் சேலம் இந்த தேசிய நெடுஞ்சாலைக்கு ஐநூற்றி இருபத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து வேலைகள் ரெண்டு பாட்டாக பிரித்து ஒன் செவன்டி நைன் வேலைகள் நடந்து இப்போ அந்த திட்டம் முழுமை அடைந்தால் விரிவாக்கம் செய்து நாலு வழி சாலையாக மாறிவிட்டால் சேலத்திற்கும் சென்னைக்கும் நான்கு மணி நேரத்தில் செல்லலாம் அப்போ இந்த எட்டு சாலை தேவையில்லை அதனால்தான் எங்களுடைய வாதத்தை வைத்து மத்திய அரசும் நிதி ஒதுக்கீடு செய்து வேலை நடந்து கொண்டிருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றமும் நீதிமன்றமும் இப்போது திட்டத்தை ரத்து செய்திருக்கிறது இது எங்களுக்கு மகிழ்ச்சி விவசாயத்தை அழித்து எந்த வளர்ச்சியும் தேவையில்லை சுற்றுச்சூழலை அழித்து எந்த வளர்ச்சியும் தேவையில்லை விவசாயம் சுற்றுச்சூழல் வளர்ச்சி மூன்றுமே ஒரே கோட்டில் இருக்க வேண்டும் ஒன்றை அழித்து இன்றொன்று நிச்சயமாக அதற்கு நாங்கள் நாங்க உடந்தையாக இருக்க மாட்டோம். அதே மாதிரி இப்போ தீரத்ல வந்து இந்த தேவை. மொத்தமா இந்த ராஜி மாதி இப்போ நாங்க அடுத்து நாங்க கிளியரிফাই பண்றது என்னன்னா இந்த வாணியம்பாடியில இருந்து சேலத்திற்கு நான்கு வழி சாலை விரிவாக்கம். இப்போ அது விரிவாக்கம் செய்தாலே போதும் சேலத்துக்கும் சென்னைக்கு நாலு மணி நேரத்துல போயிடலாம் அது சொல்லிட்டா போதும் இப்போ அதுக்கு விரிவாக்கம் நிதி ஒதுக்கிட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த இந்த சாலை படைப்பை வரைக்கும் தான் போகுது சென்னையிலேருந்து படைப்பை வரைக்கும் தான் இது அவசியம் போது நான் பல கூட்டங்களில் நான் பல முறை வலியுறுத்திருக்கேன் வந்து எனக்கு வெற்றின்னு நான் சொல்ல மாட்டேன் இது வந்து விவசாயிகளுக்கு வெற்றியாக நான் கருதுகின்றேன் எங்க தேர்தல் அறிக்கையிலே சொல்லி தேர்தல் அறிக்கையிலே எட்டு வழிச்சாலை வேண்டாம் தான் சொல்லியிருக்கிறோம் இது ஒன்றும் அதாவது கூட்டணியில் சேர்ந்தால் எங்கள் கொள்கைகளை விட்டு கொடுக்க போகிறது கிடையாது முழுமையில் நான் வரவேற்கின்றேன் முழுமையில் வரவேற்கின்றேன் இன்னும் அரசாங்கத்திடம் வலியுறுத்தி இதை விட்டுவிடுங்கள் இதற்கு மேல் மேல்முறையீடு செய்ய தேவையில்லை என்று வலியுறுத்தி நிச்சயமாக அழுத்தம் கொடுப்போம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க